Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கில தேதி 1/1/2024, கிழமை திங்கக்கிழமை. என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க, ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது. மார்கழி மாதம் 15ஆம் தேதி அன்றைக்கி பிறக்கிற அன்னைக்கு உண்டான நட்சத்திரம் மக நட்சத்திரம். அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம், அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த மாதம் பிறக்கும் பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க. இந்த காலகட்டங்களில் சனி பெயர்ச்சி நடந்து மகரத்திலேருந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது. ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம். 8/1/2024 காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபெரியவாளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது. அதுக்கடுத்தது 11/1/2024 அமாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி. 14/1/2024 போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு. அதே போல் பழையனத்தை கழிக்கிறது, புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை. அடுத்தது 15/1/2024 பொங்கல். அதுக்கு அடுத்தது 16/1/2024 மாட்டுப் பொங்கல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 21/1/2024 பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம். அதுக்கு அடுத்தது 25/1/2024 தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில். அதுக்கு அடுத்தது 26/1/2024 அன்னைக்கு வாஸ்துவோட நாள். அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா? விலகும். வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும்.
காலையில் 9:52லேருந்து 11:22 வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள். அதுக்கு அடுத்தது 30/1/2024 திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது. இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம். அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதத்தில் 8/1/2024 புத பகவானானவர் தனுர் ராசிக்கு போகிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே 27/1/2024 மகரத்துக்கு போகிறார். இதுக்கு நடுப்புற 5/1/2024 சுக்கிர பகவானானவர் தனுர் ராசிக்கு வரார். இதை மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது. இந்த மாதத்து விசேஷங்களும் இருக்குது. இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா? அன்பான மீனராசி என்பர்களே, இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு கிரக பயிற்சியினால் என்னென்ன நல்ல பலன் ஏற்படுது அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கார். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்போ இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் ஏற்படாமல் பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு பொண்ணும் தேடி தேடி அழுத்து சலுத்து என்னடா இது கல்யாணம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த தை பிறக்கும் பொழுது வழி பிறக்குமா? கண்டிப்பாக வழி பிறக்கும்னே சொல்லலாம். ராசியிலேயே ராகு இருக்கிறது கோதண்ட ராகுவாக ஆகிறாரு. உங்களுடைய உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்குமா? முன்னேற்றம் இருக்கும். வேறு இடத்துல இருந்தால் ராகு வந்து உடல்நல தொந்தரவுகளை தருவார். ஆனால் ராசியிலேயே ராகு இருந்து ராகுக்கு இடம் கொடுத்த குரு பகவானும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் இதுவரை உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டானது. இந்த சனிப்பெயர்ச்சி லாபத்தில் இருந்த சனிப்பெயர்ச்சியானவர் 12ஆம் இடத்துல விரயச்சனியாக வராரு. சரி, விரயச்சனி வருதே சாமி அப்படின்னு பயப்பட வேண்டிய தேவையில்லை. சுப விரயங்கள், சுப விரயங்கள்னால் என்னென்ன? குழந்தைக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக பண்ணக்கூடியது, நீங்கள் உத்தியோகத்துக்கு விஷயமா வெளியூர் வெளிநாடுக்கு போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறதுனால செலவாகிறது. அதே போல் நீண்ட நாளாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டவங்களுக்கு திருமணத்திற்குண்டான செலவுகள் ஏற்படுற சுப செலவுகள் மட்டுமே இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்களில் 7ஆம் இடம் அப்படின்றது பார்ட்னர், தொழில் பார்ட்னர் கூட உங்களுக்கு கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 7ஆம் இடத்துல கேது, கேது எப்போதுமே ஞானக்காரகன். ஞானக்காரன் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க ஒரு படிப்பினையை கொடுத்துட்டு தான் முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு படிப்பினையை கொடுத்து முன்னேற்றம்னாக்க நம்மளால் தாங்க முடியுமா அப்படின்னாக்க தாங்க முடியாது. அதனால் உங்களோட தொழில் பார்ட்னர்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. தேவையற்ற ஆர்கியூமெண்ட் பிரச்சனைகளை தான் கொண்டு விடுமே தவிர வேறு எதுவும் நல்லது செய்யாது. ஒரு விஷயம் சொல்லட்டுமா, விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கெட்டு போக மாட்டாங்க, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. நாம் ஏன் விட்டு கொடுக்குறவங்களா இருக்கக்கூடாது? விட்டு கொடுத்தோம் அப்படின்னாக்க நம்மளோட தொழிலையும் முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஈகோ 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 இதுதான் ஒரு குடும்பத்தை பிரிவினைக்கு கூட கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஈகோவுனால் இழந்தது தான் அதிகமே தவிர பெற்றது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களோட லைஃப் பார்ட்னர்ட்டையும் சரி, உங்கள் தொழில் பார்ட்னர்ட்டையும் சரி, அன்னெசரி ஆர்கியூமெண்ட் டிபேட்டை தவிர்த்தீங்க அப்படின்னாக்க பிரச்சனையை தவிர்க்க முடியுமா? பிரச்சனையை தவிர்க்க முடியும். அடுத்தது உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கு உத்தியோகத்தில் இத்தனை நாளாக கிடைக்காத ப்ரொமோஷன், இத்தனை நாளாக கிடைக்க வேண்டிய ஹைக்கு, இத்தனை நாளாக கிடைக்க வேண்டிய பண வரவு அத்தனையுமே உங்களுக்கு தடைப்பட்டு இருந்துச்சு. அப்போ அந்த தடைகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் விலகி திடீர் பண வரவு, திடீர் பண பதவி உயர்வு எல்லாமே கிடைக்குமா? எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்று ஒன்று அப்படின்னாக்க ஹையர் அஃபிஷியலோட தேவையற்ற விதாண்டாவாதம் கேட்டுட்டு ஓகே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுங்க. முயற்சி எடுத்து தோத்துச்சுன்னா அவங்களுக்கும் தெரியும் முடியுமா முடியாதா அப்படின்றது தெரியும். அப்போ முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. முயற்சிகள் தோற்கலாம், ஆனால் முயற்சிகள் தோற்கக்கூடாது. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல ஒன்றும் கௌரவம் பாதிச்சிடாது. வரட்டு பிடிவாதம் பிரச்சனைகளை தான் உண்டாக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் ஏற்றமான காலகட்டங்கள். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல மன அமையும். மன அமைஞ்சு அதுக்கு வீடு கட்டுறதுக்கு உண்டான வாஸ்து பூஜையும் இந்த காலகட்டங்களில் போட்டு வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். அதே போல் வண்டி வாகனம் வாங்கணும், சாமி நான் இத்தனை நாள் நடந்தான் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு 2 சக்கர வாகனம் புது வாகனம் வாங்கக்கூடியது இந்த தை பிறக்கும்போது வழி பிறக்குமா? வழி பிறக்கும். அதே போல் காரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு சேடன் கார், லாவிஷான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த இல்லத்தரசிகளுக்கு உண்டு. பொன் வெள்ளி பிளாட்டினம் நகைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்க வியாபாரிங்களை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் நான் ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டேன் சாமி, வியாபாரமும் சரியாகலை, கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கல, கடன் கொடுத்தவொன்னு எனக்கு திருப்பி கொடுக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஜனவரி மாதம் தை மாதம் அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம். கடன்கள் அடைஞ்சிரும். நீங்கள் கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். பழைய பொருள்கள் தேங்கியிருந்த பொருள்கள் அத்தனையும் உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால வியாபாரமாகி ஏற்றமான நிலை கிடைக்கும். அதே போல் நல்ல விசுவாசமான தொழிலாளி கிடைக்கக்கூடிய மாதமும் இந்த மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக இந்த மாதம்னு சொல்லலாம்.
அதுக்கு அடுத்தது கலைஞர்கள், சின்னத்திர பெரிய கலைஞர்களுக்கு கடந்த ஆண்டுகளில் பார்த்தோம்னா வாய்ப்பே கிடைக்காம இருந்து வீட்டிலேயே முடங்கியிருந்தீங்க. இப்போ இந்த தை பிறக்கும்போது புது புது பட வாய்ப்புகளும் அதே போல் டெக்னீஷியன்ஸுகளுக்கு புது புது பட வாய்ப்புகளும் கிடச்சி செல்வம் சேரக்கூடிய ஆண்டு இந்த தை ஆண்டு. தை புது நாள் அப்படின்றது ஜனவரியில் வருது. அப்போ இனிமையாக பொங்கலை கொண்டாடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு புது புது பதவி உயர்வும் அரசு தொடர்புடைய கான்ட்ராக்டில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமும் மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது ஏற்றமான மாதம்னு சொல்லலாமாக்க ஏற்றமான மாதம் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு மட்டும் பிரச்சனை இருக்கும். என்ன விதமான பிரச்சனை இருக்கும் அப்படின்னாக்க தசாபுத்தியின் அடிப்படையில் பிரச்சனை இருக்கும். அதனால் சிவன் கோயிலில் இருக்கிற நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு 3 நெய் தீபம் போட்டு 9 முறை பிரதட்சணம் வாங்க. எந்த கிழமையில வரணும் அப்படின்னாக்க வியாழக்கிழமை தோறும் வாங்க. வெற்றி உங்களுக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி உறுதி. இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவோட பணிவான நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.